ஹலோ குட்டீஸ், இன்று நான் உங்களுக்கு பீலுங்கிற புலியோட சாகச கதைய பத்தி சொல்லப் போறேன். இந்த கதையின் பெயர் பீலுவும் மர்ம குகையும். வாங்க கதைக்கு போகலாம். ஒரு பசுமையான பெரிய காட்டில் அழகான துணிச்சலும் வீரமும் உள்ள பீலு என்ற ஒரு புலி வாழ்ந்து வந்தது. பீலு எப்போதும் வனத்தின் ஒவ்வொரு மூலையையும் ஆராய்ந்து பார்க்க விரும்பினான். அந்த காட்டில் ஒரே ஒரு மர்மமான இடம் இருந்தது. அந்த இடம் எல்லோருக்கும் தெரியாதது. அதுதான் மர்ம குகை. அந்த குகையில் புதையல்கள் இருந்தன. அவற்றை கண்டுபிடிக்க பலரும் முயற்சி செஞ்சாங்க. ஆனால் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ஒரு நாள் பீலு அந்த மர்ம குகையை தேட புறப்பட்டான். அடர்ந்த காட்டில் மரங்களின் நடுவில் பீலு மெதுவாக நடந்து போனது. வானத்தைப் போல உயர்ந்த பாறைகளைத் தாண்டி ஒரு சிறிய குகையை கண்டுபிடித்தது. குகையின் உள்ளே வித்தியாசமான தங்க நிற ஒளி பளிச்சென்றது. அங்கு ஒரு பெரிய தங்கப் பெட்டி இருந்தது. அதன் மேலே ரத்தின கற்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அதன் அருகில் ஒரு பாறையில் இவை அனைத்தும் வனத்திற்கே சொந்தம், இந்த இடத்தை விட்டு வெளியே போனால் வனம் அழிந்துவிடும் என்று எழுதியிருந்தது. பீலு அவற்றை பார்த்து வியந்தது. அது உணர்ந்தது, அந்த புதையல்கள் வனத்துக்கே சொந்தம், அவற்றால் தான் வனத்தில் வளம் ஒளி கிடைக்கிறது, அவற்றை யாரும் எடுத்து சென்றுவிடக் கூடாது என்று நினைத்து குகையில் இருந்து வெளியே வந்த பீலு அந்த இடத்தை பாதுகாத்துக் கொள்ள முடிவு செய்தது. ஒரு சில நாட்களுக்குப் பிறகு அந்த புதையலை தேடி சில திருடர்கள் காட்டுக்குள் வந்தார்கள். அவர்கள் மாயா குகையின் ரகசியத்தைப் பற்றி கேள்விப்பட்டிருந்தார்கள். அவர்கள் புதையலை கொள்ளையடித்து சென்றுவிட எண்ணினார்கள். அவர்கள் இரவில் அந்த குகையை தேடி வந்தார்கள். அவர்கள் கையில் விளக்குகள் மற்றும் ஆயுதங்கள் இருந்தன. அவர்கள் பாறைகளை உடைத்து குகைக்குள் சென்றார்கள். பின் அங்கிருந்து தங்கப்பெட்டியை வெளியே கொண்டு செல்ல முயற்சித்தார்கள். அவர்கள் பாறையை உடைத்தும் சத்தத்தை கேட்டு அங்கு வந்த பீலு அவர்களை விரட்டி புதையலை காப்பாற்ற முடிவு செய்து குகைக்கு வெளியே நின்றது. அது தன்னுடைய வலிமையையும் புத்தியையும் கைக்கொண்டு வில்லன்களை எதிர்கொள்ள தயாரானது. தன்னுடைய கர்ஜனை சத்தத்தை எழுப்பி தன்னுடைய நண்பர்களான சிங்கம், யானை, சிறுத்தை ஆகியவைகளை அங்கு வரவழைத்தது. தங்கப்பெட்டியை எடுத்துக்கொண்டு வெளியே வந்த திருடர்கள் பீலு மற்றும் சிங்கம், யானை, சிறுத்தை நிற்பதை பார்த்து பயந்து போனார்கள். பீலுவின் கண்கள் கோபத்தால் மின்னியது. பீலு அவர்களை பார்த்து, உயிர் மேல் ஆசை இருந்தால் தங்கப்பெட்டியை வைத்துவிட்டு ஓடுங்கள் என்றது. திருடர்கள் தங்கப்பெட்டியையும் தங்களுடைய கருவிகளையும் போட்டுவிட்டு உயிர் பிழைத்தால் போதும் என்று பீதி கொண்டு ஓட ஆரம்பித்தார்கள். பீலுவால் மர்மகுகையின் புதையல் மீட்கப்பட்டது. அந்த நாளிலிருந்து யாரும் அந்த மர்மகுகையை நெருங்க முயற்சிக்கவில்லை. வனவிலங்குகள் பீலுவை வனத்தின் காவலன், புதையலின் பாதுகாவலன் என்று பாராட்டின. ஆமாம், பீலு இன்றும் அந்த புதையல் இருக்கும் குகையின் காவலனாக உலா வந்து கொண்டிருக்கிறான். ஹாய் குட்டீஸ், இந்த கதை எப்படி இருந்துச்சு? விரைவில் அடுத்த கதை உங்களை சந்திக்கிறேன்டா. டாட்டா.